Hi friends, welcome back to my channel. நம்ம இன்றைக்கி மறுபடியும் நம்ம தமிழ்நாடு அரசு வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு சுகாதாரத்துறையிலேருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு வேலைவாய்ப்பு அறிவிப்பு, அதை தான் நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது தொடர்ந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் நம்ம தமிழ்நாடு அரசு சுகாதாரத்துறையில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு அறிவிப்பினை ஒவ்வொரு மாவட்டமாக தனித்தனியாக ரிலீஸ் பண்ணிகிட்ருக்காங்க. அதை பற்றி தான் இப்போ ரீசெண்டாக ஒரு மாவட்டத்திலேருந்து இந்த வேலைவாய்ப்பு அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்காங்க. அதோட டீட்டெயில்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஓகேவா? அதில் பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் 77 காலி பணியிடங்கள் கொடுத்துருக்காங்க. அது என்னென்ன ஜாப்லாம் கொடுத்துருக்காங்க, என்னென்ன வேலைலாம் கொடுத்துருக்காங்க அப்படின்ற டீட்டெயில்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கான சேலரி, ஏஜ் லிமிட், அது போக எப்படி அப்ளை பண்ணணும், யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம் அப்படின்ற எல்லா தகவலையுமே நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுசாக பாருங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் அப்படிங்கிற நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணுங்கள். ஓகே, வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வேலையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எட்டாம் கிளாஸ்லேருந்து டிகிரி படித்தவங்க வரைக்கும், அதாவது எயித்து, டென்த்து, டுவெல்த்து, டிகிரி என்ன வேணாலும் இருக்கலாம். இந்த மாதிரி எந்த கேட்டகரியில் நீங்கள் இருந்தாலும் நீங்கள் அப்ளை பண்ணலாம். அதாவது எயித்துலேருந்து டிகிரி வரைக்கும் உள்ளவங்க நீங்கள் தாராளமாக இதை வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இந்த காலி பணியிடங்களை பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து ஒரு ஒப்பந்த அடிப்படையில் தான் வந்து இந்த காலி பணியிடங்களை வந்து அவங்க நிரப்ப போகிறதா சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இதில் வந்து எந்த மாதிரியான போஸ்டிங்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆடியோலாஜிஸ்ட், டேட்டா என்ட்ரி, அதுக்கப்புறம் sanitary attender, security guard, data manager, dental technician, hospital worker, hospital attender, lab technician, multipurpose health worker, operation theatre assistant அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட பணிகள் வந்து அவங்க வந்து அறிவிச்சிருக்காங்க. ஓகேவா? அந்த ஒவ்வொரு பணிகளுக்கும் என்னென்ன குவாலிஃபிகேஷன், என்னென்ன கல்வி தகுதியின் அடிப்படையில் வந்து அவங்க எடுக்க ஆட்களை வந்து செலக்ட் பண்ண போகிறாங்க, எப்படி செலக்ட் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம ஒன் பை ஒன்னாக தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? ஓகே, ஃபஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம அவங்க கொடுத்துருக்க நோட்டிஃபிகேஷன் படி வரிசையாக நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா ஆடியோலஜிஸ்ட் கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா குவாலிஃபிகேஷன் வந்து பிஎஸ்சி கேட்டிருக்காங்க. Speech and hearing, BSc speech and hearing படிச்சிருக்கணும் நீங்கள் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்காங்க.
இதுக்கான ஏஜ் லிமிட் பார்த்தீங்க அப்படின்னா 20 வயசுலேருந்து 25 வயசு வரைக்கும் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா இந்த வேலைக்கு நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கான சேலரி அவங்க எவ்வளோ கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 23,000 வரைக்கும் இதுக்கான சேலரியாக அவங்க வந்து ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்காங்க. ஓகே, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர். டேட்டா என்ட்ரியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் 5 வேக்கண்ட் இருக்குது. ஓகே, டேட்டா என்ட்ரிக்கு 5 வேக்கன்சிஸ் இருக்குது. இதுக்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் டிகிரி முடிச்சிருக்கணும், ப்ளஸ் கம்ப்யூட்டரில் வந்துட்டு ஏதாவது டிப்ளமோ கோர்சஸ் ஏதாவது முடிச்சிருந்தீங்க அப்படின்னா அதோட சர்டிஃபிகேட்ஸ் வேணும் அப்படின்ற டீட்டெயில்ஸையும் அவங்க சொல்லியிருக்காங்க. இதுக்கான ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா 20 வயசுலேருந்து 35 வயசுக்குள்ளே இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்றத தகவலையும் வந்து அவங்க தெரிவிச்சிருக்காங்க. அதுபோக இந்த வேலைக்கு உங்களுக்கு சம்பளம் எவ்வளோ கொடுக்குறாங்க, உங்களுக்கு சேலரியாக எவ்வளோ கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 13,500 ரூபாய் வரைக்கும் இதுக்கான சேலரியாக அவங்க கொடுக்குறாங்க. ஓகே, நெக்ஸ்ட்டு சானிட்டரி அட்டண்டன்ட் அந்த போஸ்டிங்க்கு நீங்கள் வெறும் 8ஆம் கிளாஸ் படிச்சிருந்தீங்கன்னா போதும், இந்த வேலைக்கு நீங்கள் எலிஜிபிள் தான், தாராளமாக நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கான ஏஜ் லிமிட் பார்த்தீங்க அப்படின்னா 20 வயசுலேருந்து 35 வயசுக்குள்ளே இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இந்த வேலைக்கு அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்காக சேலரியாக அவங்க கொடுக்குறது வந்து பார்த்திங்கன்னா 8,500 வரைக்கும் இதுக்கான சேலரியாக அவங்க கொடுத்துட்ருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா செக்யூரிட்டி கார்டு. செக்யூரிட்டி கார்டை பொறுத்த வரைக்கும் மொத்தம் 8 காலி பணியிடங்கள் அறிவிச்சிருக்காங்க. இந்த 8 காலி பணியிடங்களுக்கும் என்ன குவாலிஃபிகேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து 8th standard படிச்சிருந்தால் போதும். உங்களுடைய ஏஜ் வந்து 20லேருந்து 35, அதாவது 20லேருந்து 35 வயசுக்குள்ளே நீங்கள் இருக்கணும். இதுக்குமே சேம் சேலரி தான், 8,500 சொல்லியிருக்காங்க. ஓகேவா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா டேட்டா மேனேஜர். டேட்டா மேனேஜர் வந்து இன்ஜினியரிங் கேட்டகரியில் உங்களுக்கு வந்து குவாலிஃபிகேஷன் கேட்டிருக்காங்க. ஓகேவா? டேட்டா மேனேஜரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு குவாலிஃபிகேஷன் வந்து பிஇ இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி, அப்புறம் எலக்ட்ரானிக்ஸ் நீங்கள் படிச்சிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து தாராளமாக அந்த வேலைக்கு அப்ளை பண்ணிக்கலாம். ஏஜ் லிமிட் பார்த்தீங்க அப்படின்னா 40 வயசுக்குள்ளே இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் இந்த வேலைக்கு தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கு சேலரியாக அவங்க கொடுக்குறது 20,000 கொடுக்குறாங்க. ஸ்டார்டிங் 20,000, அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு போக போக சம்பளம் கூட்டுறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கும். ஓகேவா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா டென்டல் டெக்னீஷியன். டென்டல் டெக்னீஷியன் பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு qualification diploma in dental technology. ஓகேவா? இதுக்கு வந்து உங்களுக்கு ஒரு 2 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படின்றதையும் வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. இது போக உங்களுடைய ஏஜ் லிமிட் வந்து இந்த போஸ்டிங்க்கு 20 வயசுலேருந்து 35 வயசுக்குள்ளே இருந்தது அப்படின்னா நீங்கள் தாராளமாக இந்த வேலைக்கு அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கான சேலரியாக உங்களுக்கு 12,600 ரூபா வரைக்கும் இதுக்கான சேலரியாக அவங்க கொடுத்துட்ருக்காங்க. ஓகே, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஹாஸ்பிட்டல் ஒர்க்கர். ஹாஸ்பிட்டல் ஒர்க்கர் தான் பார்த்தீங்க அப்படின்னா அதிகமான காலி பணியிடங்களை வந்து அறிவிச்சிருக்காங்க. மொத்தம் 23 பேர், 23 வேகன்சிஸ் கேட்டிருக்காங்க. கல்வி தகுதி பார்த்தீங்க அப்படின்னா எயித்து ஸ்டாண்டர்ட் நீங்கள் பாஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இதுக்கு நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் 20 வயசுலேருந்து 35 வயசு வரைக்கும் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இந்த வேலைக்கு தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். ஓகேவா? இதுக்கான சேலரி அவங்க கொடுக்குறது வந்து 8500 வரைக்கும் கொடுக்குறாங்க. ஓகே, அப்புறம் ஹாஸ்பிட்டல் அட்டண்டன்ட் காலி பணியிடங்களின் எண்ணிக்கை அப்படின்னு சொல்ல போனால் அதில் வந்து ரெண்டு ஹாஸ்பிட்டல் அட்டண்டன்ட் வந்து காலி பணியிடங்கள் வந்து ரெண்டு அறிவிச்சிருக்காங்க. இதுக்கான குவாலிஃபிகேஷனும் பார்த்திங்க அப்படின்னா எயித் ஸ்டாண்டர்ட் பாஸ் சொல்லியிருக்காங்க. அதுபோக உங்களுடைய ஏஜ் லிமிட் வந்து 20 வயசுலேருந்து 35 வயசுக்குள்ளே இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் இந்த வேலைக்கு தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கு சேலரியாக உங்களுக்கு 8500 வரைக்கும் உங்களுக்கு இதுக்கான சேலரி கொடுக்குறாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா லேப் டெக்னீஷியன். லேப் டெக்னீஷியனை பொறுத்த வரைக்கும் ஒன்பது காலி பணியிடங்களை அறிவிச்சிருக்காங்க. இதுக்கு என்ன குவாலிஃபிகேஷன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா மெடிக்கல் லேப்ரோட்ரி டெக்னாலஜி, அதாவது மெடிக்கல் லேப்ரோட்ரி டெக்னாலஜி படிச்சிருக்கணும். நீங்கள் அந்த கோர்ஸ் படிச்சிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் இந்த வேலைக்கு அப்ளை பண்ணலாம். இதுக்காக சேலரியாக பார்த்தீங்க அப்படின்னா 13,000 வரைக்கும் சேலரி கொடுக்குறாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா மல்டி பர்பஸ் ஹெல்த் ஒர்க்கர். இது காலி பணியிடங்களோட எண்ணிக்கை எவ்வளவு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் 14. மல்டி பர்பஸ் ஹெல்த் ஒர்க்கருக்கு வந்து 14 பேர் எடுக்கிறதா அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. ஓகே, இதுக்கு குவாலிஃபிகேஷன் எயித் ஸ்டாண்டர்ட் தான் சேம், ப்ளஸ் ஏஜ் லிமிட்டும் அதே சேம் தான். 20 வயசுலேருந்து 35 வயசுக்குள்ளே நீங்கள் இருக்கணும். சேலரியுமே கிட்டத்தட்ட ஒரே சேம் தான், அதாவது 8500 வரைக்கும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா operation theatre assistant கேட்டிருக்காங்க. மொத்தம் மூணு காலி பணியிடங்கள் கேட்டிருக்காங்க. கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் ஓடி டெக்னீஷியன் கோர்ஸ் வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏஜ் பொறுத்த வரைக்கும் நீங்கள் 45 வயசுக்குள்ளே இருக்கணும். இதுக்கான சேலரி பார்த்தீங்க அப்படின்னா 11,200 ரூபா அப்படின்ற தகவலையும் அவங்க சொல்லியிருக்காங்க. ஓகேவா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ரேடியோகிராஃபர்.
ரேடியோகிராஃபரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து பிஎஸ்சி ரேடியோகிராஃபி படிச்சிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் இந்த வேலைக்கு தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கான ஏஜ் லிமிட் வந்து 20 வயசுலேருந்து 35 வயசுக்குள்ளே இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். சேலரி பார்த்தீங்க அப்படின்னா 13,300 ரூபா வரைக்கும் சேலரி உங்களுக்கு ஸ்டார்டிங்கில் கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா assistant cum data entry operator அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுக்கான குவாலிஃபிகேஷன் வந்து எனி டிகிரி, நீங்கள் ஏதாவது ஒரு பட்டப்படிப்பு படிச்சிருந்தீங்க அப்படின்னா இதுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். அதுபோக ப்ளஸ் வந்து உங்களுக்கு கம்ப்யூட்டர் நாலேஜ் இருக்கணும். கம்ப்யூட்டரில் வந்து ஏதாவது ஒரு சர்டிஃபிகேட் கோர்ஸ் நீங்கள் முடிச்சிருந்தீங்க அப்படின்னா அந்த சர்டிஃபிகேட்ஸ் வந்து ரொம்பவும் முக்கியம் அப்படின்றதையும் அவங்க சொல்லியிருக்காங்க. இதுக்கான ஏஜ் லிமிட் வந்து 20 வயசுலேருந்து 35 வயசுக்குள்ளே இருக்கணும் அப்படின்றதையும் அவங்க சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு சேலரியாக உங்களுக்கு இதுக்கு 15,000 வரைக்கும் சேலரி ஸ்டார்டிங்கில் கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. Next office assistant posting. Office அசிஸ்டண்ட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்க அப்படின்னா 10th pass பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அதுபோக உங்களுடைய ஏஜ் லிமிட் வந்து 20 வயசுலேருந்து 35 வயசுக்குள்ளே இருக்கணும் அப்படின்றதும் சொல்லியிருக்காங்க. இதுக்கு சம்பளம் பார்த்தீங்க அப்படின்னா 10,000, ஓகேவா? அப்புறம் ஆப்டோமெட்ரிஸ்ட். ஆப்டோமெட்ரிஸ்ட் பொறுத்த வரைக்கும் உங்களோட ஏஜ் லிமிட் வந்து பேச்சுலர் ஆஃப் ஆப்டோமெட்ரி இந்த கோர்ஸ் படிச்சிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஏஜ் லிமிட் வந்து 35 வயசுக்குள்ளே நீங்கள் இருக்கணும். அதுபோக உங்களுக்கு சேலரி பார்த்தீங்க அப்படின்னா 14,000 ரூபா வரைக்கும் உங்களுக்கு இதுக்கான சேலரியை கொடுக்குறாங்க. ஓகே, இதுக்கெலாம் வந்து உங்களை எப்படி செலக்ட் பண்ண போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களை இன்டர்வியூ மூலமாக தான் வந்து உங்களை செலக்ட் பண்ண போகிறாங்க. ஓகேவா? இதை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எந்த விதமான எக்ஸாமும் கிடையாது, ஃபீஸும் கிடையாது. உங்களை வந்து இன்டர்வியூ மூலமாக தான் உங்களை வந்து செலக்ட் பண்ண போகிறாங்க. அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டைம்லாம் கிடையாது. நீங்கள் இதை எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆஃப்லைனில் தான் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். அவங்க ஒரு அப்ளிகேஷன் ஃபார்ம் கொடுப்பாங்க. அந்த அப்ளிகேஷன் ஃபார்மை ஃபில் பண்ணி நீங்கள் வந்து அவங்க கொடுக்குற அட்ரஸ்க்கு சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அவங்க கேட்குற ப்ரூஃப் டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே அதோட அட்டாச் பண்ணி அவங்க சொன்ன டேட்டுக்குள்ளே அவங்களுக்கு கிடைக்கிற மாதிரி நீங்கள் தபால் பண்ணணும். ஓகேவா? இப்போது இந்த வேலைவாய்ப்பு அறிவிப்பு வந்து கோயம்புத்தூர் மாவட்டத்திலேருந்து தான் இந்த அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. ஆனால் இதுக்கு வந்து டைம் வந்து ரொம்பவே கம்மி. ஏன்னா 13ஆம் தேதி தான் லாஸ்ட் டேட் கொடுத்துருக்காங்க. 13-12-2024, அதாவது நாளைக்கு தான் லாஸ்ட் டேட் கொடுத்துருக்காங்க. நாளைக்கு ஒரு நாள் தான் இருக்குது. ஸோ இது தேவைப்படுறவங்க வந்து பயன்படுத்திக்கோங்க. நான் வந்து Official Notification link plus உங்களுடைய Application form Download பண்ணுற லிங்க்குமே வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. தேவைப்படுறவங்க அதை டவுன்லோட் பண்ணிக்கோங்க.
ஓகேவா? இதை வந்து நீங்கள் அந்த 13ஆந்தேதி டேட் சொல்லியிருக்காங்க இல்லையா, அந்த 13ஆந்தேதிக்குள்ளே அவங்க கையில் கிடைக்கிற மாதிரி நீங்கள் சென்ட் பண்ணிங்கன்னா மட்டும்தான் உங்களை வந்து அவங்க வந்து இன்டர்வியூவுக்கு செலக்ட் பண்ணுவாங்க. இல்லாட்டினா இன்டர்வியூக்கு உங்களை கூப்பிட மாட்டாங்க. ஸோ நீங்கள் வந்து அவங்க கொடுக்குற டைமுக்குள்ளே நீங்கள் உங்களுடைய அப்ளிகேஷனை வந்து அவங்களுக்கு கிடைக்கிற மாதிரி சென்ட் பண்ணுங்கள். அப்ளிகேஷன் லிங்க்கும் வந்து நான் உங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதையும் நீங்கள் செக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஓகே, வேறு ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தால் இந்த கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, நான் ஆன்சர் பண்ணுறேன். ஓகேவா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். மறுபடியும் இதே மாதிரி ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே கீழே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் அப்படிங்கிற நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய அனைத்து வீடியோக்களும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். நீங்களும் எல்லா வீடியோவுமே மிஸ் பண்ணாமல் பார்க்குறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகே, thank you for வாட்சிங்.